Krishnagiri Kattikanapalli ஊராட்சிக்குட்பட்ட புதிய வீட்டு வசதி வாரியம் மகளிர் கலைக்கல்லூரி பேருந்து நிலையத்தில் மணிக்கூண்டு திறப்பு விழா. krishnagiri கட்டிகானப்பள்ளி பஞ்சாயத்து புதிய வீட்டு வசதி வாரியம் பகுதி 2 சத்யசாய் நகர் பகுதிகளை இணைக்கக்கூடிய பகுதியில் சாலையின் நடுவில் அலங்கார கம்பிவேலி, மின்விளக்கு, மணிக்கூண்டு ஆகியவை ரூபாய் 26.73 லட்சம் மதிப்பில் பிரபல தனியார் நிறுவனமான வெங்கடேஸ்வரா சில்க்ஸ் அண்ட் ஜுவல்லர்ஸ் சார்பில் நிறுவப்பட்டு அந்நிறுவன உரிமையாளர் MP Ramesh, PR Vishnu, PR Vishal, ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி கோவிந்தராஜ் மற்றும் கோவிந்தராஜ் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். திறப்பு விழாவில் சத்யசாய் நகர் குடியிருப்பு நலசங்கத்தின் பொறுப்பாளர்கள் நிர்மல், ஜூனைத், அன்னப்பன், ராகுல், மணிகண்டன், கண்ணன், சிவசங்கர், ராஜன் மற்றும் SVN hospital doctor Ramesh, சித்த மருத்துவம் மற்றும் வார்டு உறுப்பினர் ஹரிஹரன் மற்றும் சுபத்திரை ஹரிஹரன், காவல் ஆய்வாளர் குலசேகரன், சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன், மூத்த வழக்கறிஞர் பார்த்திபன் உள்ளிட்டோர் பங்கு பெற்றனர். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் அலங்கார கம்பிவேலி, மின்விளக்கு, மணிகூண்டு ஆகியவை அமைத்துக் கொடுத்த krishnagiri தொழிலதிபர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டனர்.
அப்பா முன்னாடி பண்ணி அதற்கான நினைவு பரிசு வழங்குகிறார்.
அதே சமயம் இதனால் வரை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கோரிக்கையை.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.